Action.
வணக்கம். தமிழ்நாடு குமரி மின்னல் மின்னல் ஆசான். இப்போ வந்து ஒரு வர்மா பாயிண்ட்டு, அது பிடிமுறையோட adimurai சேர்த்து பண்ணுறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. சரியா? ரொம்ப பெருசாக இல்லை, சிம்பிளாக தான் போட்டிருக்கேன். பார்த்தவங்களுக்கு புரியும். அது ஒரு வாட்டி தான் போடுவேன். அதனால் அது டேஞ்சர் பாயிண்ட்டு, கையை கிழிக்கிற பாயிண்ட்டு, இந்த கையை கிழிக்கிற பாயிண்ட்டு. சரியா? அப்போ அது வர்மா சரியெல்லாம் வரும். அப்புறம் இவர் தள்ளி போட்டு அவரை வந்து அட்டாக் பண்ணுற பாயிண்ட். இந்த ரெண்டும் ஒரே பாயிண்ட்டுன்னு வரும். பாருங்கள், பார்த்து வந்து பயன்பெறுங்க. சரியா? இப்போ இவர் அடிக்கிறாரு, அடிக்க ஆ அடியோட பெரியவரை கட்டை விரலை பிடிச்சிட்டாரு. சரியா? கட்டை விரலை பிடிச்சி கிளிப்பார், கிளிக்க. ஆ ஓகே. சரியா? அப்படி தள்ளி போடுவா பாருங்க. ஆ இப்போ வந்து அக்கி சுருக்கில ஒரு கால், சரியா? அக்கி சுருக்கில ஒரு கால், உதரத்தில் ஒரு கால். சரியா? இனி அவர் வந்து ஏதாவது தப்புன்னு நினச்சாருன்னா அங்கே கை பிடிச்சிடும். சரியா? கவனிங்க, கவனித்து பாருங்கள். ரொம்ப ரிஸ்கான வேலை. ஆனால் இது கொஞ்சம் பயிற்சி இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். பண்ணுங்கள், பார்த்து நீங்கள் சரி பண்ணுங்க. அது புரியும். இந்த கால் இப்படி கூட்டிட்டு பாருங்கள், கையை கூட்டிட்டு பாருங்கள். சரியா? ஓகே, போட்டுருங்க. சிம்பிளாக தான் போட்டுருக்கேன். கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஒரு வாட்டி கூட. சரியா? அதை கொஞ்சம் தெளிவாக பண்ணுங்க. சரி, அடிங்க, டக்குன்னு அடிக்க வாஸ் போட போட போட. சரியா? இது வந்து குதிரை காலத்தில் வரக்கூடிய விஷயம். குதிரை காலம் இது பார்த்தா அத்தி சுருக்கி. சரியா? ஓகேவா? அத்தி சுருக்கி விஷயம் ரெண்டுமே போட்டு சவுக்கு பிடிச்சி அந்த கையை கிழிச்சு வச்சுருக்காரு. ஓகேவா? பாருங்கள், பார்த்து பயன்படுது. பார்த்துருப்பீங்க. ரொம்ப பண்ண முடியாது. அதனால் வந்து நீங்கள் புரியும்படி தான் போட்டிருக்கேன். அதை பார்த்து பயன்படுங்க. மேலும் அடுத்த இதில் வந்து நம்ம சந்திப்போம். சரியா? நன்றி, வணக்கம்.